வணக்கம், நான் உங்கள் கௌசி. பிரான்சிலிருந்து பேராசிரியர் பெஞ்சமின் லெபோ ஐயா அவர்கள் சைவ சமயம் அறிவியல் மையம் என்னும் கருத்திலே தன்னுடைய ஆய்வு சம்பந்தமான விடயங்களை முன்வைக்கின்றார். அவை பற்றி நாம் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். இன்று நாம் மூன்றாவது அங்கமாக சைவ சமயம் அறிவியல் மையம் என்பதின் கருத்துக்களை இப்போது பார்க்க இருக்கின்றோம். இதற்கு முன்னுள்ள காணொளியிலே சைவ சமயம் காலத்தால் முந்தியது என்பதை கண்டோம். மாந்தனியல் என்னும் அறிவியல் வழியாகவும் வரலாற்றுப்படியும் உண்மை இதுவென நிறுவப்பட்டிருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் ஹரப்பா மொஹஞ்சதாரோவில் இருந்த திராவிட இனத்தின் சிவசக்தி வழிபாடு இதற்கான சான்றுகள் எமக்கு கிடைத்திருக்கின்றன. நம் தமிழ் இலக்கியங்களை பொறுத்தவரை தொல்காப்பியம், எட்டு தொகை, பத்து பாட்டு போன்ற சங்க தமிழ் இலக்கிய நூல்களிலும் சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காவிய நூல்களிலும் சிவன் அல்லது சைவம் என்ற சொற்கள் நேரடியாக பயன்படுத்தப்படாவிட்டாலும் சிவன் தொடர்பான செய்திகள் ஆங்காங்கே உள்ளன. திருக்குறளிலும் கூட சைவ சித்தாந்த கருத்துக்களை ஒத்த கருத்துக்கள் காணப்படுகின்றன. பால் புரை பிறை நுதல் பொலிந்த சென்னி நீலமணிமிடற்று ஒருவன் என சிவபெருமானை பற்றி ஔவையார் கூறியிருக்கின்றார். சங்க இலக்கியத்தில் பயின்று வரக்கூடிய தாழ்சடை பொலிந்த அறிந்தவத்தோற்கே என்ற புறநானூற்றில் ஈர்ஞ்சடை அந்தணர் ஆலமர் செல்வன் என்று கலித்தொகை, முக்கண்ணன் என்று கலித்தொகையிலும், கரிமிடற்று அண்ணல் முதுமுதல்வன் ஆலமர் கடவுள் என்று புறநானூற்றிலும், மணிமிடற்று அண்ணல் என பரிபாடலிலும், நீலமேனி வாழலை பாகத்து ஒருவன் என்ற ஐங்குறுநூறு வரிகளிலும் சொல்லப்படுகின்ற இந்த சொல்லாட்சிகள் சிவனை குறிப்பதால் சிவ வழிபாடு சங்ககாலம் தொட்டு இருந்துள்ளது என்பதை அறியலாம். தமிழ் இலக்கியங்களில் சிறந்த காப்பியமான சிலப்பதிகாரத்தில் பிறவாயாக்கை பெரியோன் கோயிலும் என சிவபெருமானை பிறவாயாக்கை பெரியோனாக இளங்கோவடிகள் கூறியிருக்கின்றார். சைவ சமயத்தின் தோற்றம் கற்பனைக்கு எட்டாததாய் அமைந்திருக்கின்றது. வரலாற்று காலத்துக்கு உட்பட்ட சைவம் ஆரியர், ஆரியர்க்கு முற்பட்டவர் என்னும் இருவேறு நெறிகளின் இணைப்பே ஆகும் என்று வரலாற்றாசிரியர் கே ஏ நீலகண்ட சாஸ்திரியார் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மொஹஞ்சதாரோ, ஹரப்பா ஆகிய இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சிகள் ஆரியருக்கு முற்பட்டதொரு நாகரிகம் திராவிட நாகரிகம் என்பதை ஐயமற தெரிவிக்கின்றன. இந்த அகழ்வாய்வுகளில் சைவ சமயம் பற்றிய, குறிப்பாக சிவனுக்கு அல்லது அதற்கு முற்பட்ட வடிவ வழிபாடு பற்றிய குறிப்புகள் கிடைத்திருக்கின்றன. உலகின் மிக பழைய உயிரோட்டமுள்ள சமயம் சைவ சமயமே ஆகும் என்று சர் ஜான் மார்ஷல் என்னும் அகழ்வாராய்ச்சி அறிஞர் கூறியிருக்கின்றார். மேலும் மொஹஞ்சதாரோ ஹரப்பா வெளிக்காட்டும் செய்திகள் பலவற்றால் சைவம் மிக பழைய கற்காலத்துக்கும் அதற்கு முற்பட்ட கற்காலத்துக்குமான சமயம் என்றும், இந்த வகையில் உலகின் மிக பழைய சமயமாக சைவ சமயம் விளங்குகின்றது என்றும் ஜான் மார்ஷல் குறிப்பிடுகின்றார். சைவம் தென்னிந்தியாவின் மிக பழைய வரலாற்றுக்கு முற்பட்ட சமயமாகும். அது ஆரியருக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே வழக்கிலிருந்து வருகின்றது என்பது ஜி யு போப் திருவாசக ஆங்கில மொழிபெயர்ப்பு முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கின்றார். காளியும் சிவனும் திருமாலும் வேத காலத்து கடவுளர்கள் அல்லர். எனவே அவர்கள் ஆரியர்கள் ஆரியர்களைச் சேர்ந்தவர்களும் அல்லர். அவர்கள் திராவிடர்களைச் சேர்ந்தவர்கள் என்பதை தவிர வேறு முடிவுக்கு வருவதற்கு இல்லை என்று இந்திய பண்பாட்டில் திராவிட கூறுகள் என்ற நூலிலே ஜி ஸ்லேட்டர் என்னும் அறிஞர் குறிப்பிடுகின்றார். மேற்குறிப்பிட்ட அறிஞர்களின் கருத்துக்கள் இருந்தது சைவம் மிக தொன்மையான சமயம் என்பதும், பழந்தமிழர்கள் சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்டு தொன்று தொட்டு வழிபட்டு வருகின்றனர் என்பதும் புலப்படுகின்றது. இவ்வாறு சிவ வணக்கத்துக்குரிய சான்றுகள் ஆரியருக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே கிடைத்து வந்தாலும் சைவ சித்தாந்தம் ஒரு தத்துவ பிரிவாக உள்ளது. கிறிஸ்துக்கு பின் ஐந்தாம் நூற்றாண்டளவிலேயே என்று கருதப்படுகின்றது. இந்த காலப்பகுதியில் வாழ்ந்த திருமூலரால் எழுதப்பட்டதும் சைவ சித்தாந்தத்தின் சாரம் என்று கருதப்படும் திருமந்திரம் என்ற நூலிலேயே சைவ சித்தாந்தம் என்ற சொற்பயன்பாடு முதல் முதலிலே காணப்படுகின்றது. சைவ சித்தாந்தத்தை வளர்க்க பன்னிரெண்டாம் நூற்றாண்டு தொடக்கம் பதினான்காம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியில் பதினான்கு நூல்கள் தோன்றின. சிவஞான போதம், சிவஞான சித்தியார், இருபா இருபகுது, திருவுந்தியார், திருக்களிற்றுப்படியார், உண்மை விளக்கம், சிவப்பிரகாசம், வினா வெண்பா, திருவருட்பயன், போற்றி பஃறொடை, நெஞ்சுவிடு தூது, கொடிக்கவி, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம் இவை மெய்கண்ட சாஸ்திரங்கள் என அழைக்கப்படுகின்றன. திருஞான சம்பந்தர் முதலிய இருபத்தி ஏழு ஆசிரியர்கள் அருளிய பன்னிரு திருமுறை என்னும் தொகுப்பை தோத்திரங்கள் என அழைப்பர். இந்த சாஸ்திரங்களும் தோத்திரங்களும் சைவ சமயத்தின் இருவிழிகள். முதல் ஏழு திருமுறைகள் பாடியவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இவை தேவாரம் என அழைக்கப்படுகின்றன.
எட்டாம் திருமுறை திருவாசகம் திருக்கோவையார் மாணிக்க வாசகர் பாடியவை. ஒன்பதாம் திருமுறையில் ஒன்பதின்மர் பாடிய திருவிசைப்பா அடங்கும். இங்கும் ஒரு திருப்பல்லாண்டு உண்டு. அதனை பாடியவர் சேந்தனார். பத்தாம் திருமுறை இருபது நூல்களை உள்ளடக்கியது. இதில் மிக புகழ்பெற்ற திருமூலர் எழுதிய திருமந்திரம், நக்கீரரின் திருமுருகாற்றுப்படை, பத்து பாட்டில் உள்ள அதே நூல்தான் அந்த திருமுருகாற்றுப்படை, இவை போன்றவை இருக்கின்றன. பதினோராம் திருமுறையிலே மொத்தம் பத்தொன்பது நூல்கள் இருக்கின்றன. சேக்கிழார் அருளிய பெரிய புராணம் பன்னிரெண்டாம் திருமுறையாக இருக்கின்றது. இந்த சைவ சமய பெருமைகளை நாம் எடுத்து பார்க்கின்ற போது சைவத்துக்கு என பல பெருமைகள் இருக்கின்றன. சமயங்களில் மூத்தது என்பது முதல் பெருமை. திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்திடல் வேண்டும் என்று பாரதியின் கருத்துக்கு ஏற்ப வெளிநாட்டு அறிஞர்கள் கூற்றுக்கள் சிலவற்றை நாம் இப்போது பார்ப்போம். ஜி யு போப் அவர்கள் இந்தியாவில் உள்ள சமயங்கள் அனைத்திலும் சைவ சித்தாந்தமே மிக மேம்பட்டது என்பதில் ஐயமில்லை என்கிறார். மனித சிந்தனைகளில் மிக முழுமையான அறிவார்ந்த சிந்தனை சைவ சித்தாந்தமே என்கிறார் முனைவர் Kapila Suwapil. H R Hoisington, the founder of the Church of South India, அவர் என்ன சொல்கின்றார் என்றால், சைவ சித்தாந்தத்தில் காணப்படும் மெய்யியல் உண்மைகள் கிரேக்க மெய்யியலிலோ லத்தீன் மெய்யியலிலோ காண முடியாதவை என்கிறார். நம் நாட்டு ஞானிகளும் சைவத்தை பெருமையாக பேசுகின்றார்கள். தாயுமானவர் சொல்கின்றார், சைவ சமயமே சமயம் சமயாதீத பழம்பொருளை கைவந்திடவே மன்றுள் வெளி காட்டும் இந்த கருத்தை விட்டு பொய்வந்துழலும் சமய நெறி புகுத வேண்டாம், முத்தி தரும் தெய்வ சபையை காண்பதற்கு சேரவாரும் சகத்தீரே என்கின்றார். சைவம் சிவனுடன் சம்பந்தமானது என்று திருமூலர் கூறுகின்றார். சைவத்தின் மேற்சமயம் வேறில்லை அதிசார் சிவமான் தெய்வத்தின் மேற்தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள்வாய் மைவைத்த சீர்திரு தேவாரமுன் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. சைவ எல்லப்ப நாவலர் திருவனைக்கலம்பம் என்ற நூலிலே சொல்லியிருக்கின்றார். சைவ சமயம் எல்லா சமயங்களையும் தனக்கு அங்கமாக கொண்டு தாயகமாய் விளங்குவது, எந்த சமயத்தையும் புறக்கணிக்காதது, தழுவி நிற்கும் சமரசமுடையது. யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமேயாகி ஆங்கே மாதொரு பாகனார் தாம்பருவர் என்று சிவஞான சித்தியார் சொல்லுகின்றார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்பது மாணிக்க வாசகர் தம் மணிவாசகம்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் என்று உலகிற்கு உணர்த்திய சமயம் சைவ சமயம் ஒன்றேதான். ஓரிறை கோட்பாட்டையும் உருவ அருவ வணக்கத்தையும் உரைப்பதுவும் சைவ சமயமே. ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமிலார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெள்ளேணம் கொட்டோமே என்ற திருவாசகம் இந்த உண்மையை உரைக்கின்றது. விரிவிலா அறிவினர்க்கு வேறொரு சமயம் செய்து எருவினால் சொன்னாரேனும் எம்பிராற்கேற்றதாகும் என்பது அப்பருடைய திருவாக்காக இருக்கிறது. பிறவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார் காரைக்கால் அம்மையார். திருவிளையாடல் படத்திலே இந்த கருத்தமைந்த பாடலை ஔவையார் பாடுவதாக ஏ பி நாகராசன் அமைத்துவிட்ட காரணத்தால் இதனை பாடியவர் ஔவையாரே என்று இன்றளவும் தவறாகவே எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இது போலவே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னவர் அறிஞர் அண்ணாதுரை என்று நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். இனி சைவ சித்தாந்தத்தை நாம் எடுத்து பார்க்கின்ற போது மனித பிறவி எடுக்கும் உயிர்கள் பசு என சைவ சித்தாந்தத்தில் அழைப்பர். பதியாகிய இறைவனோடு இணைய முடியாமல் பாசமென்ற தளை தடுக்கிறது. இந்த பசு பதி பாசம் என்ற முக்கோண சிக்கலை அடிப்படையாக கொண்டதுதான் சைவ சித்தாந்தம். இதனை விளக்குவனவே பன்னிரண்டாம் நூற்றாண்டு தொடக்கம் பதினான்காம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியில் தோன்றிய பதினான்கு நூல்கள். இவற்றை மெய்கண்ட சாஸ்திரங்கள் என்பார்கள். சைவ சமய குரவர்கள் திருஞான சம்பந்த சுவாமிகள், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த தேவாரப் பதிகங்கள், மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம், திருக்கோவையார், திருமூலர் ஆகிய திருமந்திரம், திரு ஆலவாய் உடையார், காரைக்காலம்மையார், ஐயடிகள், காடவர் கோன், சேரமான் பெருமாள், நக்கீரர், கல்லாடர், கபிலர், பரணர், இளம் பெருமாள் அடிகள், அதிவாரடிகள், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பிகள் ஆகிய பன்னிரு அருளாளர்கள் அருளிய திருவருட்பாடல்கள், சேக்கிழார் அருளிய திருத்தொண்டர் புராணம் என்ற பெரிய புராணம் முதலியவற்றை பன்னிரு திருமுறைகள் என்பார்கள். இவற்றை தோத்திர பாடல்கள் என்று கூறுவதும் உண்டு. இவற்றின் அடிப்படையில் அமைந்ததுதான் சைவ சமயம். ஓர் இறை கோட்பாட்டையும் உருவ அருவ வணக்கத்தையும் உரைப்பதுவும் சைவமே. ஓர் இறை கோட்பாட்டை உரைக்கும் முக்கிய சமயங்கள் யூத மதம், கிறிஸ்தவ சமயம், இஸ்லாமிய மதம். அருவ வணக்கத்தை ஆதரிப்பவை யூத இஸ்லாமிய மதங்கள். உருவ வணக்கத்தை பெரும்பாலான சமயங்கள் விலக்குவதில்லை.
அவை வைணவம், கிறிஸ்தவம், புத்தம், சமண மதங்கள். ஆனால் இவை யாவற்றையும் ஏற்பது சைவ சமயத்தின் சிறப்பாகும். சிவலிங்கம் உருவ அருவ வணக்கத்துக்கு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இனி இந்த சைவ சமயம் எப்படி அறிவியல் மையமாக விளங்குகின்றது என்பதை நாம் பார்ப்போம் அடுத்த காணொலியில். சைவ சமயம் அறிவியல் மையம் என்பது எப்படி என்பதை அடுத்த காணொலியில் பார்ப்பதற்கு இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி காத்து கொண்டிருங்கள். அடுத்த வாரம் அந்த காணொளி உங்களுக்காக வர இருக்கின்றது. நன்றி.